C S K G T match வந்துட்டு நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சிருக்கு என்றே சொல்லலாம். மிகப்பெரிய சர்ச்சை. இதற்கு மிகப்பெரிய காரணம் ஜிடியோட நடுவர்கள் ஒரு புரோக்கராக இணைந்து செயல்பட்டிருக்காங்க சிஎஸ்கேவை வீழ்த்த. அதில் இருந்து வந்துட்டு எம்எஸ் தோனியும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தப்பிச்சிருக்காங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாசா தப்பித்து உள்ளார்கள் என்றே சொல்லாங்க. தற்போது புரோக்கராக நடுவர்கள் ஜிடி டீமோட இணைந்து செயல்பட்டிருக்காங்க இல்லையா, அது சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஜிடி பின்னாடி சப்போர்ட்டாக இருக்கிறது பிஜேபி, உங்கள் அனைவருக்குமே தெரியும். அது போன வருடம் ஐபிஎல்லே நம்மளால் பார்க்க முடிஞ்சது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவ்வளோ பெரிய பொருள் செலவில் அகமதாபாத் வென்யூவை கட்டிட்டு ரெண்டு நாள் மழை பெஞ்சுது. பிச்சில் இருந்த தண்ணியை பஞ்சை புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ப முடியுதா? ஏன்னு கேட்டிங்கன்னா, மழை அப்படியே கண்டிப்பாக பெஞ்சு தண்ணி களத்தில் இருந்து மேட்ச் ஈக்குவலாக முடிஞ்சதுன்னா ரெண்டு பேருக்கும் கப்பை ஷேர் பண்ணிடலாம். ஏன்னா ஃபைனலில் சிஎஸ்கேவை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம், அது அவங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் ஜிடி வெற்றியை நெருங்கும் போது ஜெய்சா சிஎஸ்கே ஃபேன்ஸை பார்த்து நக்கல் பண்ணார் இல்லையா, இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது ஜிடிக்கு பின்னாடி ஒரு வில் சப்போர்ட்டாக பிஜேபி இருக்காங்க. அதனால தாங்க நேற்றைய மேட்சில் வந்துட்டு ஒரு இரண்டு போர்ஜரி பண்ணியிருக்காங்க. அந்த போர்ஜரியை வந்துட்டு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? டாஸின் போது ருத்ராஜோட மைண்டில் வந்துட்டு சுப்மன் கில் விளையாண்டாருங்க. டாஸ் ஜெயிச்சது வந்துட்டு கில் தான். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் பேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டை பார்த்தாரு. அதில் ஏதோ இவருக்கு தெரிஞ்சிருச்சு. டக்குன்னு டிசிஷனை மாற்றிட்டாருங்க, நாங்கள் வந்துட்டு பவுலிங் பண்ணுறோன்னு. கிரிக்கெட் விதிமுறைப்படி ஒரு டிசிஷனை எடுத்துகிட்டு மாற்றக்கூடாது டாஸில், ஓகேவா? ஆனால் அந்த விதிமுறையை மாற்றிருக்காரு. நடுவர்களும் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, போர்ஜரி வேலை, அதாவது குஜராத்துக்கு இணக்கமாக செயல்பட்டாங்க என்றே சொல்லலாம். ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் தெளிவு மைண்டில் இருந்தாருங்க. நான் பேட்டிங்னாலும் சரி பவுலிங்னாலும் சரி எங்கள் பக்கம் திறமை இருக்குது, நாங்கள் எதுனாலும் கொடுங்க, நாங்கள் இறங்கி விளையாட தயார்னு சொன்னார். இவன் தவறு பண்ணுறான்னு தெரிஞ்சும் ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ஓகே பண்ணார் இல்லையா, அதனால தாங்க மிகப்பெரிய வெற்றியை சிஎஸ்கே சந்தித்தார்கள் என்றே சொல்லலாம். இப்படி முதல் இல்லீகல் மூலிருந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு பிரில்லியண்டாக செயல்பட்டார் என்றே சொல்லலாம். ரெண்டாவது இல்லீகல் மூவ் என்னன்னா, ஜிடி செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது சுப்மன் கில் வந்துட்டு சிக்ஸர் வீசியிருப்பாரு தீபக் சகாரோட ஓவரில். அப்போ பால் வந்துட்டு கிழிஞ்சிருக்கும், ஓகேவா? நடுவர்கள் உடனே வந்துட்டு ஸ்விங்கே ஆகாத பாலை வந்துட்டு செலக்ட் செலெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. கீப்பர் பண்ண தோனி அங்கேருந்து ஓடி வருவார். இதை நான் ஒத்துக்கிற மாட்டேன், நாங்கள் எடுக்கிற பாலில் தான் விளையாடுவோம்னு சொல்லிட்டு தோனி ஒரு பாலை செலெக்ஷன் பண்ணாருங்க. நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் தான் தீபக் சகார் இரண்டு விக்கெட் எடுத்தார். நல்ல ஸ்விங் ஆச்சுங்க. இப்படி இரண்டு இல்லீகல் மூவ் நடுவர்களை வச்சு ஜிடி மறைமுகமாக போர்ஜரி பண்ணாங்க என்றே சொல்லலாம். ஒரு புரோக்கராக வந்துட்டு சைலண்டாக செயல்பட்டாங்க. இதுதான் ஸ்பைன்னு சொல்லுவாங்க, சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க. பட் இவங்க பண்ண கிறுக்குத்தனத்தை கிரியேட்டிவிட்டியாக வந்துட்டு தலை தோனியும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் கடந்தார்கள் என்றே சொல்லலாங்க. அந்த பாலை சேஞ்ச் பண்ணாங்க இல்லையா, அப்போ ருதுராஜ் கெய்க்வாட் கூட கண்டுக்கல, கண்டுக்கிறாமல் விட்டுருந்தாருன்னா ஜிடிக்கு சாதகமாக திரும்பியிருக்கும். பட் தோனி அதை சரியாக புரிஞ்சு டேக் ஓவர் பண்ணார் பார்த்தீங்களா. அங்கே தாங்க அவரோட அனுபவம் and presence of mind social மீடியாவில் பேசப்பட்டு வருகிறது என்றே சொல்லலாம்.